ஞானகுரு கொடுக்கக்கூடிய இந்த உபதேசம் ஒரு முக்கியமான உபதேசம். காரணம், அவர் இதில் வாக்காக கொடுக்கப்படும் பொழுது உயர்ந்த சக்திகளை உங்களுக்கு கொடுக்கின்றோம், அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு மாறாக நான் படுகின்ற இம்சை எனக்குத்தானே தெரியும், குருநாதருக்கு என்ன தெரியும் என்று இதை தவற விட்டு விடாதீர்கள். அது குருநாதருக்கு நம் நிலையை, நம் கஷ்டம் இன்னும் தெரியவில்லை போல என்று பக்தியிலே சொல்வது போன்று எண்ணி விடாதீர்கள். எல்லோருக்குமே உயர்ந்த சக்தி கொடுக்கின்றேன், அதை எடுத்துக்கொள்ளுங்கள். நான் படுகின்ற இம்சை என்று தனக்குள் வரும் இன்னல்களை அதை எண்ணாதீர்கள் என்று இதில் உணர்த்துகின்றார்கள். காரணம், இந்த வாழ்க்கையில் நாம் அதுபோன்று நாம் சொல்லுகிறோம், பேசுகிறோம் என்றால் நாம் அல்ல, அந்த சந்தர்ப்பம் நாம் எடுத்துக்கொண்ட அந்த உணர்வுகள் தான் நம்மை அறியாத அவ்வாறு இயக்கி விடுகின்றது. ஆக இதே உணர்வு தான் மற்றவர்களுக்கும் பதிவாகின்றது. ஆக நாம் எப்படி இங்கே வேதனைப்பட்டோ சஞ்சலப்பட்டோ சலிப்புப்பட்டோ மற்றவர்களிடம் பேசுகின்றோமோ, இதுவே தான் மற்றவர்களை நம்மை அதை அணுகி வரச் செய்வதும் அல்லது பகைமையாக்கி இதுபோன்று நல்ல நிலைகளை பெறச் செய்வதும் அந்த சந்தர்ப்பம்தான். கெட்ட நிலையை உருவாக்குவதும் அந்த சந்தர்ப்பம்தானே தவிர வேறு யாரும் இல்லை. அதை நாம் சந்திக்கும் சந்தர்ப்பத்தின் வேகம்தான் நம்மை தடைப்படுத்தவும் செய்யும். அந்த சந்தர்ப்பங்களில் எல்லாம் மகர்ஷிகளை எண்ணி நாம் அதை தூய்மைப்படுத்த வேண்டும். இதற்குத்தான் திரும்பும் பக்கம் எல்லாம் கோவிலை வைத்தார்கள். நம் மனதை தூய்மைப்படுத்த, நம்மை அறியாத ஆட்டி படைக்கும் தீமைகளிலிருந்து விடுபடத்தான் ஆலயங்களை கட்டினார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு பகமை ஆகிவிட்டால் கோவில்களுக்கு சென்று அங்கே தீப ஆராதனை காட்டப்படும் பொழுது அங்கே இருள் மறைந்து பொருள் எப்படி தெளிவாக தெரிய வருகின்றதோ அந்த பொருளறிந்து செயல்படும் சக்தி நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று அந்த தீப ஆராதனை காட்டப்படும் பொழுது அது புறத்திலே வெளிச்சமாக, அது எப்படி ஜோதியாக சுடராக பிரகாசிக்கின்றதோ அந்த அறிவு நான் பெற வேண்டும். ஆலயம் வருபவரெல்லாம் அந்த நிலைகள் பெற வேண்டும். அனைவரும் அந்த பொருளறிந்து செயல்படும் அந்த ஒளியான நிலைகள் பெற வேண்டும் என்று இப்படித்தான் நாம் எண்ண வேண்டும். ஆக அந்த அறிவு, அந்த சுடர், அந்த பிரகாசிக்கக்கூடிய நிலை என்றால் இப்படி செய்கின்றார்களே, இப்படியெல்லாம் பாவிகள் என்னை நடத்துகின்றார்களே என்று அந்த அறிவுதான் நம்மை இயக்கும். இதுவும் அறிவுதான், அதுவும் அறிவுதான். ஆக எது இயக்கமாக அறிவின் செயலாக நமக்குள் இயக்க வேண்டும் என்பதை நாம் தான் முடிவு கட்ட வேண்டும். நம் ஆறாத அறிவை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். எதனுடன் எந்த உணர்வு இயக்குகின்றதோ அதன் அறிவின் இயக்கமாக உயிர் நம்மை இயக்கும். உயிரின் இயக்கத்தை செயல்படுத்துவதற்குத்தான் ஆலயங்களிலே இந்த தெய்வம் நல்லது செய்யும் என்று கதைகளை எழுதினார்கள். ஆகவே அந்த நல்லதை செய்யும் என்றால் அந்த தெய்வ குணத்தை நாம் எடுக்க வேண்டும், அதை நமக்குள் பெருக்க வேண்டும். அந்த தெய்வ குணம் நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா, நாங்கள் பார்ப்போரெல்லாம், எங்களை பார்ப்போருக்கெல்லாம் அந்த தெய்வ நிலை கிடைக்க வேண்டும். ஆலயம் வருவோரெல்லாம் அந்த தெய்வ நிலை பெற வேண்டும். அவர்கள் குடும்பமெல்லாம் அந்த தெய்வ நிலை பெற வேண்டும் என்ற உணர்வை அந்த ஆலயத்திலே நம்மை வளர்க்கும்படி செய்கின்றார்கள்.
அந்த தத்துவத்தை தான் குருநாதர் காட்டிய நிலைகளை உங்களுக்கு உணர்த்தி வருகின்றோம். அது குருநாதர் எனக்கு, அதாவது மாமகரிஷி ஈஸ்வராய குரு எனக்கு எவ்வளவு சக்தி கொடுத்தாரோ அதை காட்டிலும் பன்மடங்கு உங்களுக்கு கொடுக்கின்றேன், கொடுத்து கொண்டே இருக்கின்றேன். அந்த சக்தியின் துணை கொண்டு நீங்கள் அதை எடுக்க வேண்டும். அதை நான் படுகின்ற இம்சை எனக்குத்தான் தெரியும் என்று நான் கொடுக்கக்கூடியதை விடுத்துவிட்டு, அதை மறந்துவிட்டு, அதை ஒதுக்கி தள்ளிவிட்டு உங்களுடைய கஷ்டத்தை நீங்கள் எடுக்கக்கூடாது. அப்படி அந்த கஷ்டத்தை எண்ணியிருந்தால் நான் கொடுக்கும் சக்தியை நீங்கள் பெற முடியாது. அது குரு சொன்னதை செய்தால் நாம் அனைவரும் அதை பெற முடியும். அந்த மகரிஷியின் அருள் உணர்வுகளை நமக்குள் பெருக்க அந்த உணர்வின் அருள் மனங்கள் நமது ஆன்மாவாக நமக்கு முன் வந்துவிடும். அது குருநாதர் இந்த சக்தியை நீங்கள் பெற வேண்டும் என்று எனக்கு கொடுத்ததைத்தான் உங்களுக்குள்ளும் பதிவு செய்கின்றேன். உங்களை பதிவு செய்த எண்ணி எடுக்கச் சொல்லுகின்றேன். அது இந்த உபதேசத்தின் வாயிலாக பல பல அருள் உணர்வுகளை பதிவு செய்கின்றோம். நீங்கள் பெற வேண்டும் என்ற அந்த உயர்ந்த சக்தியை, அந்த உயர்ந்த ஞானத்தை, உயர்ந்த எண்ணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்க்கின்றோம். ஏனென்றால் குருநாதர் உங்கள் உயிரையெல்லாம் கடவுளாக மதிக்கும்படி சொன்னார், உடலை ஆலயமாக மதிக்கும்படி சொன்னார். அவர் சொன்ன கட்டளைப்படிதான் அந்த அருள் உணர்வை உங்களிடம் பதிவு செய்கின்றேன். நீங்கள் இதை வலுவாக்கி உங்களுக்குள் ஆழமாக வளர்த்து கொள்ளுங்கள். ஆக உயர்ந்த சக்தியை கொடுக்கின்றோம், நீங்கள் அதை பெற்று வளர்த்து கொள்ளுங்கள். மெய்ஞானிகள் கண்ட பேருண்மைகள் அனைத்தையும் நீங்கள் அறியும் ஆற்றல் பெறுவீர்கள். மகா ஞானிகள் நீங்களும் ஒருவராக வளர்வீர்கள் என்று அருள்வாக்காக ஞானகுரு இந்த உபதேசத்திலே நமக்கு உணர்த்துகின்றார்கள்.